ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு வாசி யோகத்தில் நம்முடைய சிந்தனை வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்த சிந்தனையாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் வாழ்க்கை துணையாக வந்திருக்கக்கூடிய மனைவி அவங்க யார், எதுக்காக நமக்கு இந்த பிறவியில் அவங்க மனைவியாக வந்திருக்காங்க? கடவுளுடைய ஒரு கருணை தான் நம்மளை பக்குவப்படுத்துறதுக்காகவும் நம்ம கர்ம வினையை நீக்கிறதுக்காகவும் ஒரு கருவியாக கொடுத்தது தான் மனைவி. எடுத்த உடனே நம்மளுக்கு அவங்க மனைவியாக வரமாட்டாங்க. பல பிறவி உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு தொடர்பு, ஒரு தேடுதல், ஒரு புரிதல். நீங்கள் விரும்பினதுனால தான் கடவுள் உங்களுக்கு மனைவியாக கொடுத்துருக்காரு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வரம்ங்கிறது நம்ம கேட்டோம், கடவுள் கொடுத்தார், அவ்வளோதான். உங்களுடைய நன்மை தீமையை மிகச்சரியாக உணர்ந்து அதுக்கு தக்கவாறு தான் நம்மளுக்கு வாழ்க்கை துணை வந்து அமையும். அப்போ எனக்கு ஒருத்தர் மனைவியாக வந்துட்டாங்க அப்படின்னாவே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த பிறவியில் எனக்கு ஞானத்தை கொடுக்க வந்திருக்காங்க, என்னை பற்றி சிந்திக்கிறதுக்கு வந்திருக்காங்க, எனக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு பாடத்தை கொடுக்க வந்திருக்காங்க. இவ்வளவு பாக்கியம் நிறைந்த ஒரு உறவு தான் மனைவி. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும்னு பாரதியார் சொல்றார். அப்போ பெண்கள்லாம் யார் அப்படின்னா, மிகப்பெரிய புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் பெண்ணுங்கிற அந்த அம்சம் வந்து பிறவியில் கிடைக்கும். எல்லா பெண்களுமே, அது யாராக இருந்தாலும் சரி, அவங்க மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பண்ணினதுனால தான் ஒரு குழந்தைய ஒரு ஒரு ஆத்மாவை இந்த பிறவியில புதுசாக கொடுக்கறதுக்கான ஒரு ஞானம் வந்து பெண்களுக்கு தான் உண்டு. அப்போ எப்பேற்பட்ட ஒரு ஆத்மாவை பெண்ணாக வந்து கடவுள் வந்து தேர்வு பண்ணுவார்னு பாருங்க. உங்களுடைய புரிதல் தான் உங்களுடைய மனைவி. கடவுள் வீணுக்காக இந்த பிறவியில் நம்மளுக்கு அவங்களை கொடுக்கல. மிகச்சிறந்த பாக்கியம். உங்களை உங்களை மேன்மைப்படுத்தி பக்குவப்படுத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவுபடுத்தி அனுபவமாக கொடுத்து உங்களை அரவணைக்கக்கூடியவங்க தான் பெண்கள், அதாவது மனைவின்னு சொல்கிறவங்க. வாழ்க்கை துணைன்ட்டான். உங்களுக்கு துணை யார் அப்படின்னா, இந்த பிறவியில் உங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு துணை வேணுமே இல்லையா? ஆண்கள் நாம் நினச்சிக்கிறோம், நான் தான் என்னுடைய மனைவி பாதுகாத்துக்கிறேன்னு. இல்லை, பாதுகாப்பு உடலால் இருக்கலாம், ஆனால் உள்ளத்தாலையும் உங்கள் மேலே அக்கறையும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய தேவையை நிறைவேற்றுறதுக்கு அந்த ஒரு பாதுகாப்பு யார் தரா? கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு மனைவி. அப்போது நம்முடைய கர்ம வினையை நீக்கிறதுக்கு ஒரு ஆத்மா தேவைப்படுது வாழ்நாள் முழுக்க. அப்போ எப்பேற்பட்ட ஆத்மாவை நம்மளுக்கு கொடுத்துருக்கு கடவுள். நீங்கள் செஞ்ச நன்மை தீமைக்கு மிகச்சரியாக, மிக நுட்பமாக, துல்லியமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு துணையாக வரவங்க தான் மனைவி. குற்றங்குறை எப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறீங்களோ அது வரைக்கும் உங்களுடைய ஞான வாழ்க்கை உங்களுக்கு இல்லை. எனக்கு எனக்காக இவங்க இந்த பிறவி வந்திருக்காங்க. அப்போ எதுக்காக வந்திருக்காங்க? நான் கடவுள் அடையணும். நான் கடவுள் அடையிறதுக்கு எனக்கு ஒரு பக்க பலமாக, எனக்கு ஒரு வழிகாட்டியாக வர்றவங்க தான் வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணைவி. வழிகாட்டி அப்படிங்கிறது ஞானத்துக்கான வழி. நம்மளுக்கு அனுபவம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், அதுக்கப்புறமா அந்த குழந்தைகளுக்கு தேவையானதெல்லாம் பண்ணணும். அப்போ இந்த பூமியில் ஒரு ஆத்மாவை கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி வந்து பெண்ணுக்கு உண்டு. அதனால தான் தாயின்னு சொல்கிறாங்க. நமக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைய இந்த பூமியில் கொண்டு வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னா மனைவி, அம்மா. அப்போ எனக்கு இந்த பிறவியில் எதுக்காக வந்திருக்காங்க? என்னையும் மேன்மைப்படுத்துறதுக்காக. நான் என்ன எல்லாம் தவறு பண்ணினாலும் என்னை விட்டுட்டு போக மாட்டாங்க. ஏன்? என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான அந்த ஒரு நல் வழியும் காட்டக்கூடிய ஒரு கடவுள் தான் பெண். எனக்கு நடக்கக்கூடிய நன்மையாக இருந்தாலும் சரி, அது தீமையாக இருந்தாலும் சரி, அதில் முழு பொறுப்பு ஏற்றுக்கிறவங்க யாருன்னா மனைவின்னு சொல்லக்கூடியவங்க தான். அப்போ நாம் எந்த அளவுக்கு இந்த பிறவியில் அவங்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ பெண்கள் வந்து தியானம் வந்து அதிகமாக பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. வள்ளுவன் வாசகி அந்த அம்மா தியானம்லாம் பண்ணல. ஆனால் வள்ளுவரோட மிகப்பெரிய ஞானம் வந்து அந்த அம்மாவுக்கு கிடைச்சது. வள்ளுவனும் வாசகியும் போல வாழணும்னு சொல்கிறாங்களே இல்லையா? அப்போ எனக்கு வந்து வாசகியாக ஞானத்தை கொடுக்கறதுக்காக வந்தவங்க தான் என்னுடைய மனைவி. இந்த புரிதல் நீங்கள் வரல அப்படின்னா நீங்கள் இந்த பிறவி பிறந்தும் பயனற்றவர்கள். உண்மை அதுதான். ஏன் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில தான் ஒரு உயர்ந்த ஞானம் கிடைக்கும். அப்போ அந்த ஞானத்தை கொடுக்கறதுக்காக வந்தவங்க தான் மனைவி.
அப்போ அவங்க யார்? என்னுடைய கர்மவினையை நீக்கிறதுக்காக கடவுள் எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு. இந்த ஒரு உண்மையை நாம் உணர்றதுக்கே பல பிறவி எடுக்கணும். நாம் ஆல்ரெடி பல பிறவி எடுத்து மனைவியினுடைய மகத்துவத்தை உணராதனால தான் நம்ம இன்றைக்கும் கர்மவினையோடு உட்காந்துட்டு இருக்கோம். ஞானத்தாயின்னு சொல்கிறாங்க. இந்த பூமி எப்படி தாயோ அது மாதிரி ஞானத்தை கொடுக்கறதுக்கு தாயாக நம்மளுக்கு மனைவியாக வருவாங்க. நம்ம மேலே கருணை கொண்டு அவங்களுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் நம்ம கூட வாழ்கிறாங்க அப்படின்னா, கடவுள் நமக்கு பொருத்தமான ஒரு துணையை கொடுத்துருக்காரு. இவங்க மூலமாக தான் இந்த பிறவியில் நீங்கள் எல்லா ஞானங்களையும் அடைய முடியும். மிக நுட்பமாக இருக்குது கடவுளுடைய தீர்ப்பு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்ட்டான். அப்போ எப்படி வரமாக வருது? நாம் விரும்புகிறோம். பல பிறவி அது அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அதனால தான் லைஃப் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளோட நெருக்கமாக வந்து உட்கார்றாங்க. நீங்கள் எந்த பிறவியில் அவங்களுடைய ஞானத்தையும் அவங்களுடைய முக்கியத்துவத்தையும் உணரலை அப்படின்னா நம்ம மறுபடியும் பிறவி எடுக்கணும். அவங்களே தான் மனைவியாக வரணும்ட்டு இல்லை, மறுபடியும் கடவுள் இன்னொரு ஆத்மா உங்களுக்கு இப்போ இந்த பிறவியில் வாழ்ந்துட்டு இருக்கிறமே இல்லையா, இதில் உங்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்கள உங்களுக்கு லைஃப் பார்ட்னராக கொண்டு வந்து உட்கார வைப்பார். நம்ம அந்த நிலைமைக்கு போகக்கூடாது. இப்போ இருக்கும்போதே நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கை நீங்கள் எதையெல்லாம் நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறீங்களோ அது சார்ந்த விஷயங்கள் தான் கர்ம வினையாக பதியும். இப்போ போன பிறவியில் நீங்கள் பல தேடுதலுக்கு மத்தியில் தான் உங்களுடைய கர்ம வினைக்கு தக்கவாறு மனைவியை வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. அப்போ இந்த இந்த பிறவியில் நம்ம அந்த கடவுளுடைய அடையிறதுக்கு மனைவியினுடைய வழிகாட்டுதலும் மனைவியினுடைய அந்த ஒரு ஆற்றலும் நமக்கு தேவைப்படுது. நீங்கள் அவங்களுக்கு மதிப்பு கொடுக்குற வரைக்கும் உங்களுக்கு ஞானம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா ஞானத்தை கொடுப்பவள் மனைவி தான். அதனால தான் கடவுள் வந்து பெண்ணுக்கு வந்து ஞானத்தாயின்னு சொல்கிறாங்க. எல்லா சித்தர்களும் யாரை வணங்கினாங்க? வாழைத்தாய், பெண். அதாவது ஞானத்துக்கு ஒரு ஆற்றல் உள்ள ஒரு பிறவி எதுனா பெண். இந்த பிறவியில் அந்த பெண்ணு தான் ஞானத்தை கொடுப்பா. அம்மா, அதான் மாதா பிதா, அப்புறம்தான் குரு, அப்புறம்தான் தெய்வம். அப்போ மாதா அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா வழிகாட்டி. அவங்க தான் அப்பா, இவங்க தான் அப்பா, இவங்க தான் தாத்தா, இதுதான் குரு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வழிகாட்டக்கூடியவங்க அம்மா. அப்போ மனைவிங்கிறவங்க யார்? நமக்கு வழிகாட்டி. உங்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு புரிதல் வருதோ அந்த அளவுக்கு இந்த பிறவிலேயே ஞானம் கிடைக்கும். அவ்வளவு பாக்கியம், அவ்வளவு ஒரு ஒரு ஆற்றல் நம்மளுடைய மனைவி.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு வள்ளுவ பெருமான் சொல்றார். மெய்ப்பொருள் அப்படிங்கிறது உண்மையை உணர்றது. நமக்கு ஏன் இந்த பிறவியில் இவங்க வந்தாங்க, அப்போ நமக்கு இவங்களுக்கு என்ன ஒரு உறவு, ஏன் அவங்களுடைய அந்த ஒரு அப்பா அம்மா எல்லா அண்ணன் தம்பிகளை விட்டுட்டு நம்ம கூட வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு வந்து துணையாக வர்றாங்க அப்படின்னா சாதாரணமாக வந்துடுவாங்களா? உங்களுடைய தேடுதல் இல்லாமல் அவங்க வரல, நீங்கள் தான் விரும்பி இருக்கிறீங்க. இந்த பிறவியில் எனக்கு இவங்க தான் மனைவியாக வேணும்னு நீங்கள் விரும்புனீங்க, கடவுள் கொடுத்துருக்காரு. வந்ததுக்கு பின்னாடி நீங்கள் அதை புரியல, அதை பற்றி ஒரு உணர்வு வரல அப்படின்னா பயனற்றவங்க நீங்கள் தான், அவங்க கிடையாது. ஏன் அப்படின்னா மனசில் விருப்பத்தை கொடுக்கறது கடவுள் தான் கொடுக்குறாரு. அதே போல் அதை யாரையெல்லாம் உங்களுக்கு வந்து சேரணுங்கிற அந்த கணக்கும் நுட்பமாக ரொம்ப துல்லியமாக கடவுள் வச்சிருக்காரு. நன்மையும் தீமையும் பிறர் தர வாரான்னு சொல்கிறாங்களே இல்லையா, அதே போல தான் மனைவிங்கிறவங்க நீங்கள் விரும்பி வந்திருக்காங்க. இந்த பிறவியில் அவங்க தான் உங்களுக்கு நூறு சதவீதம் தகுதியானவங்க. அப்போது இந்த மனைவிங்கிற அந்த ஒரு ஞானம், அந்த ஒரு தாய் நமக்காக இந்த பிறவியில் வாழ்நாள் முழுக்க நம்ம கூட பயணிக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய மகத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் வழிபடக்கூடிய அந்த கடவுள் வழிபாட்டில் மனைவி முதல்ல நினச்சிக்கங்க. ஏன் அப்படின்னா நம்ம வாழ்நாள் முழுக்க நமக்கு துணையாகவும் நமக்கு நம்முடைய நன்மை மட்டுமே அவங்க விரும்புவாங்க. அப்படி ஒரு ஆத்மா தான் மனைவி. இந்த உணர்வு வர்றதுக்கு பல பிறவி எடுக்கணும். எனக்கு துணையாக வந்து இந்த பிறவியில நான் ஞானம் அடைகிறதுக்கான ஒரு வழிகாட்டியாக இருக்கிறாங்க. ஒரு மனிதன் ஞானம் அடையணும்னா மனைவியினுடைய ஆசையும் மனைவியினுடைய அருளும் வேணும். இந்த புரிதல் வர்றது உங்களுடைய போன ஜென்மத்தினுடைய கர்மவினை பொறுத்து இருக்கு. ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய அந்த செயல்களுக்கு ஒரு விளைவு உண்டு. பல பிறவி செய்த அந்த செயலினுடைய விளைவு தான் இந்த பிறவியில் நமக்கு மனைவியாக வந்திருக்காங்க. அப்போ நாம் என்ன என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் கடவுள் அடையிறதுக்கு எனக்கு என்னுடைய மனைவியினுடைய ஒரு வழிகாட்டுதல் தேவைப்படுது. நான் எந்த அளவுக்கு அவங்கள புரிஞ்சிருக்கிறேனோ அதுதான் ஞானம். மனைவி அப்படிங்கிறவங்க பல பிறவியில் அவங்க ஆணாக பிறந்திருப்பாங்க, பல தேடுதல் இருந்திருக்கும், அதில் ஒரு மேல்நிலை அடைஞ்சிருக்குது, மாதவம் செய்திருப்பாங்கன்னு சொல்கிறாங்களே இல்லையா, அந்த மாதிரி அந்த பெண்ணுங்கிறவ யார் அப்படின்னா படைப்பவள், புது புது ஆத்மாவை இந்த உலகத்துக்கு கொடுக்குறவ.
இல்லத்தரசின்னு சொல்கிறாங்க. இல்லத்துக்கு அரசி யாரு? மனைவி தான். ஏன் அரசின்னு அந்த வார்த்தையை சொல்கிறாங்கன்னா பாதுகாப்பவள். உடலாலேயும் நீங்கள் பலமாக இருக்கலாம், நீங்கள் வருமானத்தை ஈட்டி கொடுக்கலாம், அது உங்கள் கடமை. கடவுள் வந்து மனைவிக்கு பாதுகாப்பாக கணவன் வச்சுருக்கார். ஏன்? அவங்க புண்ணியம் பண்ணவங்க, அதனால தான் அவங்களுக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம். கடவுள் பாருங்க எவ்வளவு ஒரு ஞானத்தை பெண்களுக்கு கொடுத்துருக்காருன்னு பாருங்க. வள்ளுவனும் வாசகியும் ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. வாழ்ந்தா வள்ளுவன் வாசகி போல வாழணும்னு சொல்றாங்களே இல்லையா? அந்த வாசகி அம்மா தியானம்லாம் பண்ணல, ஆனா வள்ளுவரோட ஞானம் கிடைச்சது. ஏன்? அந்த வள்ளுவருடைய அந்த ஒரு தேவையை அவங்க முழுமையாக நிறைவேற்றினாங்க. அப்போ மனைவிங்கிறவங்க யாரு? என்னுடைய தேவையை எனக்கு ரொம்ப நுட்பமாக புரிஞ்சு அதை செயல்படுத்துகிறவங்க. அந்த மனநிலையில் நான் இருந்தால் தான் நான் ஞானம் அடைய முடியும். எனக்கு அந்த ஞானத்துக்கு ஒரு வழி காட்டினவங்க தான் என்னுடைய மனைவி. இந்த புரிதல் எல்லாருக்கும் வரணும். வாசி யோகத்தில் நம்ம வெளியே மேலேத்தி பிடிச்சி ஆக்னா சக்கராவை பார்க்க சொல்கிறோம். இந்த கண் அப்படிங்கிறது யாருன்னா பெண். கண்ணில் வந்து ஒரு வெளிச்சம், ஒரு பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து அந்த குருமணிக்கு உண்டு. அதை தெய்வமாக வணங்குனாங்க சித்தர்கள். வாழை தாயின்னு சொன்னாங்க. அதாவது ஞானத்தை கொடுக்கக்கூடிய தாயின்னு சொன்னாங்க. பெண்ணைத்தான் சொன்னாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் நமக்கு வாழ்க்கை துணையாக வரக்கூடிய மனைவிங்கிறவங்க நம்முடைய ஞானத்துக்காக வந்திருக்காங்க, நம்மளை மேன்மைப்படுத்துறதுக்காக. இந்த உண்மையை மட்டும் இனிமேல் நீங்கள் சிந்திங்க. ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய வழிகாட்டுதலும் அவங்களுடைய ஒரு அரவணைப்பும் தான் நம்மளை சந்தோஷமாக வாழ வச்சிட்டு இருக்கு. இன்னும் நிறைய அவங்கள பற்றி நம்ம பேசலாம், இப்போ டைம் இல்லை. ஏன்னா இப்போவே கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஒவ்வொரு நாளும் இந்த மனைவியினுடைய மகத்துவத்தை உணர்ந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து அவங்கள அரவணைப்போட பாதுகாப்போட நம்ம வச்சுக்கிறது ஞான வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த வழி. நீங்கள் ஞானம் அடையணும்னா குடும்பத்தில் மனைவியினுடைய மனசுக்கு யாரெல்லாம் திருப்தியாக நடந்துக்கிறீங்களோ நீங்கள் தகுதியானவங்க ஞானத்தை ஞானம் அடைகிறதுக்கு. ஸோ இது போல் இன்னும் பல விஷயங்கள் நம்ம சித்தர்கள் உணர்த்தியதை நம்ம வந்து சொல்ல போகிறோம். புதுசாக பார்க்குறவங்க நம்முடைய அந்த ஒரு யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. புது புது ஞானங்கள் வந்து ஒவ்வொரு நாள் நம்ம சிந்திக்கலாம். ஸோ இன்றைய நாளில் ஒரு மகத்துவமான ஒரு நாள், மனைவியினுடைய மகத்துவத்தை நம்ம உணர்றது.
மீண்டும் நாளை பார்க்கலாம். நன்றி.